வணக்கம்.
வணக்கம் மோகனா, வணக்கம்.
வணக்கம் மோகனா.
வணக்கம் வணக்கம்.
சரி, ஜூலை பதிமூன்று இருபது இருபது இருபத்தி நாலு என்ன செய்ய போறோம்? இன்றைக்கு நிறைய கதைச்சு கொண்டோம். இதனுடைய ஒரு பிரீஃபை வந்து எங்களுடைய ஏனைய FirstAudio அறிவிப்பாளரோடும் ஷேர் பண்ணிக்கொள்வோம். சொல்லுங்க.
நானூற்றி எழுபத்தி ஐந்தாவது பொன்மாலை பொழுது ஒரு சிறப்பான பொன்மாலை பொழுது ஆக அமைய இருக்கின்றது. ஜூலை பதிமூன்று. இன்றைக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு கூடியிருக்கிற நாள் ஒன்பதாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கு நாங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மூன்று பேரை எதிர்பார்த்து நாங்கள், ஆனால் அவையால டூ ஷார்ட் நோட்டீஸ் வர முடியல. அதுக்கு இடையில நாங்கள் இன்னொரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணா வர நம்புறேன். எல்லாற்ற பங்களிக்கும் பங்களிப்பும் எங்களுக்கு வேணும். முக்கியமா நாங்கள் வந்து இது ஒரு லோக்கல் சேரிட்டிக்கு ஒரு சின்ன ஃபண்ட் கொடுக்குற ஒரு பிளான் இருக்கு. ஸோ அதை பற்றி இன்றைக்கு டிஸ்கஸ் பண்ணாங்க. அதை விட எங்களுக்கு ஆடியன்ஸா நாங்கள் உள்ளுக்குள்ள வரவழைக்கிறதுக்கான வகைகளையும் நாங்கள் இன்றைக்கு கதைச்சு கொண்டோம். வேற தீரன் நான் சொல்லுங்க.
ஆமா, ஏன்னா ஆடியன்ஸை கூட்டிக்கொண்டு வாங்கோ. அஹ் எல்லாருடைய உதவியும் தேவைப்படுது. என்னோட சேரிட்டி கண்டபடியா ஆஹ் உங்களுக்கு தெரியும் எப்படி ஆஹ் உதவி செய்யணுமெண்டு. கூட்டிக்கொண்டு வாங்கோ. நாங்கள் அடுத்த மீட்டிங்கில் என்ன உங்களுடைய ஒப்பீனியனையும் கேட்க விரும்புகிறோம். வாங்கோ.
ம்
கட்டாயமா FirstAudio
நிதி எங்களை நிதி பொறுப்பாளர் இளந்தீரன் அவர்கள் வந்து அவருடைய அனுமதி இல்லாமலே அதையும் நாங்கள் இங்க தெரிவித்துக் கொள்கிறோம்.
<laughs> நிதி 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 ஆ, நிதி சேகரிப்பாளர்.
ஏனென்றால் சேரிட்டி பர்பஸ் என்றபடினால அண்டைக்கு அண்டைக்கு மேடையிலேயே என்ன இதில் ப்ரொசீடிங்ஸ் வருதோ அவ்வளத்தையும் அப்படியே கொடுத்து இந்த ப்ரொஜெக்டை கம்ப்ளீட் பண்ணணும். அது பற்றி நாங்கள் மற்றவர்கள் தொடர்பு கொள்ளும் போது விவரமாக பேசுவோம். என்னை பொறுத்தவரை நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட அறிவிப்பாளர்கள் பயிற்சி அறிவிப்பாளர்களாகவும் அறிவிப்பாளர்களாகவும் இதில் ஃபர்ஸ்ட் ஆடியோட கடந்திருக்கிறோம். இந்த செய்தியை நீங்கள் கேட்டால் இதுவரை தொடர்பில் இல்லை, ஓ பழைய ஞாபகம் இதில் இருந்து நான் என்று நினைச்சு ஃபீல் பண்ணினா வாங்க சேர்ந்து செய்வோம். இதை சேர்ந்து செய்வோம். எங்களுக்குள்ள ஒரு தொடர்பாடலாக இருக்கும். அது கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்துக்கு வழிவகுக்கிறதாகவும் இருக்கும். அவை இப்போது மண்டபம் ready, sound system ready, program அரைவாசிக்கு மேலே ஃபில் ஆகிட்டது. லோக்கல் சேரிட்டின்னு இங்கேயே இயங்குகிற சேரிட்டி தான். அதை விவரங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். அவியலே தான் அதை வந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளினோம், வேற இல்லை, இங்கே தான் அவை இயங்கினோம். அதுவும் அது பேசி ஆயிட்டு இனி என்ன நாங்கள் சேர்ந்து கொண்டு அதை நடத்துறதும் நிறைய பேரை உள்ள வர பண்றதும் ஆடியன்ஸான்றது மட்டும்தானே வேலை. ஆம், அவை இதை கேட்டுக்கொண்டிருந்தால் இது உங்களுக்கும் பகிர்ந்திருந்தால் அல்லது உங்களுக்கு இன்னும் ஒரு முன்னைய அறிவிப்பாளர் அல்லது இன்ன நாள் அறிவிப்பாளருடைய தொடர்பு இருந்தால் அவைகளுக்கும் இந்த வீடியோவை பாஸ் பண்ணி தொடர்பை எடுத்துக்கொள்ளுங்க. இதில் ஒரு அந்த ஃப்ளையரை உங்களுக்கு காட்டலாம். அதில் அஞ்சுண்ட தொடர்பு இலக்கம் இருக்குது, என்னுடைய இருக்குது. அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் முடிஞ்சால் கட்டாயமாக எங்களோட தொடர்பில் இணைந்திருங்க. வேறு ஏதாவது நிறைவாக?
அ- அவ்வளவுதான் நினைக்கிறேன் மோகன்.
அவ்வளவுதான். சரி, கீழே அஞ்சு ராம்தாஸ் நம்பர் இருக்குது, என்னுடைய nadamohan நம்பர் இருக்குது.
இணைந்து கொள்ளுங்கள்.
தீரன் நம்பர் போட இல்லை, போடுவோம் பின்னர்.
பரவாயில்லை.
ஆம், இது அஹ், ஜூலை பதிமூன்று இருபது இருபத்தி நாலுல இன்னும் சரியாக நாலு கிழமை இருக்குது. கண்டிப்பாய் சந்தித்துக் கொள்வோம். மிக்க நன்றி அஹ், தாஸ். அஹ், அஞ்சு
நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி. எல்லோருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம் விரைவில்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி. வெற்றிகரமாக இதை அமைத்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் மோகன் அண்ணா, நன்றி.
உம்.